இன்றைக்கி நாம் எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்க திருநீற்று பச்சிலை செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது சிறந்த ஏர் பியூரிஃபையர், துளசி இனத்தை சார்ந்தது, வாஸ்து செடிகளில் ஒன்று. இந்த பூக்களும் இலைகளும் அவ்வளோ வாசமாக இருக்கும். இந்த பூக்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தலாம். இந்த பூக்கள்லேருந்து கிடைக்கிற கருப்பு நிற விதைகள், சப்ஜா விதைகள், இதில் தண்ணியில் ஊற வச்சு குடிக்கும் போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வெயிட் லாஸ்க்கெல்லாம் ரொம்பவே நல்லது. உடல் சூட்டை குறைக்கும். இந்த இலைகளில் இருக்க சாறு எடுத்து முகத்தில் அப்ளை பண்ணும் போது முகப்பருக்கள், தழும்புகளை நீக்கும். இந்த இலைகளை எண்ணெயில் சேர்த்து காய்ச்சி தலைக்கு தடவும் போது பொடுகு பிரச்சனை நீக்க வல்லது. இந்த இலைகளை அரைச்சி உடம்புல சேர்த்து தேய்ச்சி குளிக்கும் போது சரும பிரச்சனையை நீக்க வல்லது. இந்த இலைகளை தண்ணியில் சேர்த்து கொதிக்க வச்சு கஷாயமாக குடிக்கும் போது தலைவலி, உடல் அசதி, பசியின்மை எல்லாத்துக்கும் சிறந்ததாக இருக்குது. கட்டிகள் மீதும் இந்த இலைகளை அரைச்சி தடவலாம். இந்த இலைகள் மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.